ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாவக்காய் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாவக்காய்னாலே கசக்கும்னு நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக கசப்பே தெரியாது. அதுக்கு நான் கேரண்டி. வாங்க எப்படி பாவக்காய் குழம்பு செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு மீடியமாக பாவக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பாவக்காவை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கணும். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கினோடனே நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் இதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே நம்ம கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு முந்திரியை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கசகசாவையும் நான் போட்டுக்கிறேன். போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதே கடாயில் கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டை தட்டிட்டு நான் போட்டிருக்கேன். போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா மசியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதெல்லாம் இதில் ஊற்றிட்டு இதுலேயே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் அலசிட்டு அதையும் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் பாவக்காய் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு நல்லா கொதித்த உடனே நம்ம வதக்கி வச்ச பாவக்காவை போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நான் கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா அந்த பச்சை வாசனைலாம் புளி பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நம்ம ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வெல்லம் கரைஞ்சதும் நம்ம இறக்கணுன்னா சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி. இது கசப்பே தெரியாதுங்க, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.